Welcome students. இந்த வீடியோவில் பாடம் பத்து பாய்வுக்கட்டுப்பாடு. இது வந்து பதினொன்றாம் வகுப்பில் Computer science புக்கில் இந்த லெசன் லெசனுடைய book back answers பார்க்கலாம் பார்க்கலாம். சரியான விடை தேர்வு செய்யும். ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் பாருங்கள், ஆவன்னா. செகண்டுக்கான ஆன்சர் அ, தேர்டுக்கான ஆன்சர் வந்து ஏன்னா, ஃபோர்த்துக்கான ஆன்சர் இ, ஃபிஃப்த்து ஆ, சிக்ஸ்த்து ஆ, செவன்த்து இ, எயித்து ஆ, நைன்த்து ரெண்டும் சேர்ந்து அ ஆ, டென்த்து வந்து ஆவணம். இப்போ வந்து கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சில் இருக்குது. நூற்றி ஐம்பத்தஞ்சில் இதுலேருந்து இது வரைக்கும், அடுத்து இதுலேருந்து இது வரைக்கும், இது ஃபுல்லுமே இந்த மாதிரி இது இவ்வளோ சேர்ந்தால் தான் முதல் கொஸ்டினோட ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டினோட ஆன்சர் நூற்றி ஐம்பத்தாறு நூற்றி ஐம்பத்தி ஏழில் இருக்குது. நூற்றி ஐம்பத்தி ஆறில் இதுலேருந்து இது வரைக்கும் குறிச்சிருங்க. என்னோடய வகையில் வந்து இந்த எழுதியிருக்கு பாருங்கள், இதை மட்டும் மார்க் பண்ணிடுங்க. அடுத்து மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு கொஸ்டினான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். மூன்றுக்கான ஆன்சர், நான்கான ஆன்சர், ஐந்துக்குள்ள விட, ஆறுக்குரிய விட, ஏழுக்கான விட, ஏத்துக்கான ஆன்சர் பார்க்கலாம். கொஸ்டின் ஏத்துக்கான ஆன்சர். அடுத்த சிறு வினாக்கள் வந்து ஒன்று ரெண்டு மூன்று ஒரு நான்கு ஐந்து கொஸ்டின் இருக்குது. அதோட ஆன்சர்ஸ் பார்க்கலாம். சிறுவினா ஒன்றுக்கான ஆன்சர், இரண்டுக்குரிய ஆன்சர், மூன்றுக்குரிய ஆன்சர், ஐந்துக்குரிய ஆன்சர், மூன்றுக்குரிய ஆன்சர், நான்குரிய ஆன்சர், ஐந்தாம் கொஸ்டின் ஆன்சர்.
நெக்ஸ்ட்டு பெருவினாக்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் நூற்றி ஐம்பத்தி ஆறாம் பக்கத்தில் இருக்குது. நூற்றி ஐம்பத்தி ஆறில் இதுலேருந்து ஆரம்பித்து இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும், சாரி இது வரைக்கும் ஒன்றாம் கொஸ்டின் ஆன்சர். இது வரை இது கிடையாது. இது வரைக்கும் நீங்கள் நிச்சயமாக மார்க் பண்ணணும். முதல் கொஸ்டினான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். நூற்றி அறுபத்தி நாலு, நூற்றி அறுபத்தஞ்சி, நூற்றி அறுபத்தி ஆறு பக்கத்தில் இருக்குது. நூற்றி அறுபத்தி நாலில் இதுலேருந்து ஆரம்பித்து நூற்றி அறுபத்தி அஞ்சில் இது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பாருங்கள் நூற்றி அறுபத்தி ஆறில் இதுலேருந்து இது வரைக்கும் எக்ஸாம்பிள் அதான் எடுத்துக்காட்டு கேட்டிருக்கு. இதுலேருந்து இது வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. அடுத்து மூன்றுக்கான ஆன்சர் பார்க்கலாம். நான்கான ஆன்சர் பார்க்கலாம். ஏக்கான ஆன்சர், அது வரைக்கும் ஏக்கான ஆன்சர், பிக்கான ஆன்சர், ஐந்துக்கான answer. Okay students, next video சந்திக்கலாம். Thank you.